வணக்கம் நண்பர்களே. மிகவும் வருத்தமான செய்தியாக இருக்கிறது. அங்கே வட மாநிலங்களிலே, அது குறிப்பாக மகாராஷ்டிராவிலே, இதுவரைக்கும் பாபரை வைத்து, பாபர் மசூதியை வைத்து பெரிய பிரச்சனை தொடர்ச்சியாக கொண்டு வரப்பட்டது. அது ஒரு வழியாக வந்து ஏதோ ராமர் கோயில்னு கட்டினாங்க, அதோட முடிவடைந்தது. இப்போ பார்த்தோன்னா அவுரங்கசீப் எடுத்துக்கிட்டாங்க. அவுரங்கசீப் வந்து இந்துக்களுக்கு ஆதரவான எதிரியானதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதத்தை கலப்ப, இல்லை இல்லை இந்துக்களுக்கும் நிறையா நன்மைகள்லாம் அவர் செஞ்சிருக்கார் அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்ல, உடனே இல்லை இல்லை அவர் இந்துக்களின் எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சை வந்து அப்படியே தூண்டி விட்டு தூண்டி விட்டு அதை வந்து ஒரு மதத்துக்கு எதிரானதாக கொண்டு வந்து அவுரங்கசீப் வந்துட்டு இந்த நாட்டையே வந்துட்டு கெட்டு குட்டிச்சோராக்குனாரு, நம்ம நாட்டில் நிறையா வந்து கட்டடங்கள்லாம் இடித்தார், அது இதுன்ட்டு அவரோட காலத்தில் வந்து நிறைய அநீதி நடந்தது அப்படின்னு சொல்லி அவரோட சமாதியே இங்கே இருக்கக்கூடாது, இந்துக்களின் எதிரி அவுரங்கசீப் அப்படிங்கிற மாதிரி கட்டமைச்சு அவரோட சமாதியை எடுத்து ஆகணுங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை கிளப்புறாங்க. இது கொஞ்சம் ஆழ்ந்து யோசித்து பார்த்து வச்சு எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம்னு பார்க்கலாம். அவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு இறந்துட்டார். அவருக்கு சமாதி கட்டிக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். அதை இப்போ தோண்டி துருவி எடுக்கிறதுல வந்துட்டு என்ன விஷயம், அதில் என்னதான் இருக்குது? அவரோட சமாதியை பற்றி இப்போ பிரச்சனை பண்ணுறதுக்கு என்ன விஷயம்? எப்பயுமே ஆட்சியாளர்கள் வந்துட்டு தங்கள் ஆட்சி மீது குறை வந்தால், குறை சொல்லப்பட்டாலே என்ன சொல்லுவாங்கன்னா, கடந்த ஆட்சியை கடந்த ஆட்சியில் வந்துட்டு அந்த அவங்க வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாங்க, அதனால தான் அந்த மாதிரி ஆச்சு, அவங்களால தான் அந்த மாதிரி ஆச்சு அப்படின்ட்டு வந்து கடந்த காலத்தில் யார் ஆட்சியில் இருந்தாங்களோ அவங்க மேலே பழியை போட்டு அந்த மாதிரி தான் வந்து ஒரு விவாதத்தை திசை திருப்புவாங்க. இப்போ வந்து அதையெல்லாம் தாண்டி இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து ஆட்சி செய்து இறந்த ஒரு மன்னரை பற்றி அவரோட ஆட்சியை வச்சுட்டு அவருக்கு எதிராக வந்துட்டு மக்களை வந்து திசை திருப்பான்னா எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு மூளைச்சலவை நடக்குது பார்த்தீங்களா? மன்னர்கள் காலம்னு எடுத்துட்டாலே அது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட சர்வாதிகாரம் தான். நாம் படிக்கக்கூடிய வரலாறுங்கிறது கிட்டத்தட்ட எல்லாமே வந்து மன்னர்களை போற்றி எழுதப்பட்ட வரலாறுகள் தான் மேக்சிமம் நமக்கு கிடைக்கும். கடந்த கால வரலாறு எடுத்துட்டோம்னா இந்த மக்களை பற்றிய, மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க என்னங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறி குறைஞ்ச தகவல் தான் நமக்கு கிடைக்கும். மேக்சிமம் பார்த்திங்கன்னா அந்த அரசரை புகழ்ந்து பாடிய புலவர்கள், புகழ்ந்து எழுதப்பட்ட செய்திகள் இதுதான் வந்து நமக்கு கல்வெட்டுகளாக கிடைத்து அதை வைத்து தான் நாம் வந்து வரலாற்றை எழுதுகிறோம். அப்படிங்கிறப்ப நிறைய அரசர்களை பார்த்தோம்னா அவங்களாம் வந்து மக்களுக்காக நல்லது பண்ணாங்க, அங்கே போய் அந்த இதோட சண்டை போட்டு அவங்கள பிடிச்சாங்க இவங்கள பிடிச்சாங்க அப்படி இப்படின்னு பார்த்திங்கன்னா பெரும்பாலான அரசர்களோட வரலாறு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த போர்கள் சார்ந்ததாகவே இருக்கும். அதை வந்து ஒரு வீரம் செறிந்ததாக நாம் வந்து கட்டமைத்து சொல்லுவோம். அவர் அங்கே போய் பிடிச்சா இங்கே போய் பிடிச்சாரு, இவரோட ஆட்சி காலத்தில் வந்துட்டு இந்தியாவில் இவ்வளோ இடத்த பிடிச்சிருந்தாரு, வெளிநாடுகள்லையும் போயிட்டு இந்தந்த இடத்தெல்லாம் வந்து கைப்பற்றினார் அப்படி இப்படின்னு வந்து பேசுவோம். ஆனால் அதன் பின்னணி பார்த்தோன்னா அங்கே வந்து அவர் வந்து போர் போர் போர்னு அந்த மண்ணாசையில் இருப்பார் அந்த மன்னர். அவரால் வந்துட்டு அந்த சாதாரண பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அந்த அவர் நாட்டை சேர்ந்த மக்களாக இருக்கட்டும், அல்லது அவர் யாரை பிடிச்சாங்களோ அந்த நாட்டு மக்களாக இருக்கட்டும், அதே போல் அந்த அந்த நாடுகளில் இருக்கிற பெண்கள் எப்பயுமே போர் வெற்றி அப்படின்னு வந்தாலே வந்து அந்த எந்த நாட்டை வந்து வெ வெற்றி கொண்டாங்களோ அந்த நாட்டை சேர்ந்த பெண்களை எல்லாம் அப்படியே அடிமைகளாக இழுத்து வந்து அவர்களை வந்து தங்கள் அந்த புறத்தில் வச்சுக்கிறது, அது விலைக்கு விற்பனை செய்கிறது, இந்த மாதிரி நிறைய நம்ம நினச்சி பார்க்க முடியாத கொடுமையெல்லாம் அந்த காலத்தில் நடந்துச்சு. அது வந்து அரசர்கள் காலங்கிறது பொதுவாகவே வந்துட்டு ஒரு சர்வாதிகாரத்தன்மை மிக்கது. அரசர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து மக்கள் வந்து செயல்படுத்தி ஆகணும். அவர் போருக்கு போனால் போருக்கு போகணும், அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அப்படிங்கிறப்போ அந்த அரசர்கள் காலத்து இதை வச்சுட்டு இப்போ எடுத்துக்கிட்டு அது சரி அது தப்புன்னு பேசுறது வந்து ரொம்ப அடிமுட்டாள்தனமான ஒரு விஷயம், நம்மை திசை திருப்பக்கூடிய ஒரு செயல்பாடு. இப்போ பார்த்தோம்னா நமக்கு தேவை என்னது? விலைவாசி உயர்வு, விலைவாசியை கட்டுப்படுத்தணும். தங்கம் விலை பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து உயர்ந்துக்கிட்டே போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு, அதாவது ரூபாயின் மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து டாலர் மதிப்பு வந்து அந்த நமக்கு எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு அப்படின்ட்டு வந்துட்டு ரூபாய்க்கு நிகரான டாலரோட மதிப்பு வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதனால் வந்து நமக்கு மேலும் மேலும் வந்து பொருளாதார சிக்கல்களில் தான் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் வந்து ஆட்சியாளர்கள் வந்து சரி செய்யணும். நிறைய ஜிஎஸ்டி வரி போடுறாங்க, அதனால நமக்கு பெரிய சிக்கல்கள் வருது. கட்டணங்கள் இஷ்டத்துக்கு போடுறாங்க, அதனால் விலைவாசி உயருது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல். இப்போ கூட பாருங்கள், நேற்று இந்த லோகோ பைலட்டு தேர்வு எழுதுறதுக்காக போன மாணவர்களுக்கு வந்துட்டு திடீர்னு வந்து தேர்வை வந்து ரத்து பண்ணுறாங்க. மாணவர்கள்லாம் வந்து இங்கே தெலுங்கானாவுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா ஏதோ டெக்னிக்கல் எரான்னு சொல்லிட்டு அந்த தேர்வை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம வந்து விவாதிக்க வேண்டியது. ஏன்டா நம்மளோட விவாதங்கள் எப்பயுமே வந்துட்டு நம்மளோட கல்வி சார்ந்ததாக, நம்மளுடைய பொருளாதாரம் சார்ந்ததாக, அதன் முன்னேற்றம் சார்ந்ததாகத்தான் இருக்கணும். ஆனால் அதையெல்லாம் மாற்றி மதம் என்ற போதைக்குள்ளே வந்து சிக்க வைக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி அவுரங்கசீப்பு, அவுரங்கசீப்புக்கு எதிராக அவர் சமாதி இருந்தால் இருந்துட்டு போது எடுத்த ஏங்க அதை அதை எடுத்து நமக்கு என்ன சாதிக்க போகிறோம்? அதனால் வந்துட்டு இப்போ அவுரங்கசீப்போட சமாதி எடுப்பதால் வந்து நம்மளோட பொருளாதார வளர்ச்சி காண போதா? நம்மளோட விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த போகிறோமா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆட்சியாளர்கள் வந்துட்டு மக்களை வந்துட்டு இதை பற்றியெல்லாம் சிந்திக்க விடாமல் இந்த பக்கம் டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எப்படி பாதையை வந்து மாற்றி விடுறாங்க. அந்த மாதிரியான வேலைக்கு மட்டும்தான் வந்துட்டு இதெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அந்த இதுக்குள்ளே வந்து யாருமே போய் சிக்காதீங்க. அவுரங்கசீப்பாக இருக்கணும், பாபராக இருக்கட்டும், ஹர்ஷராக இருக்கட்டும், அசோகராக இருக்கட்டும், அவங்கவுங்களாம் வந்து அவங்க ஒரு காலத்தில் வந்து ஆட்சி செஞ்சாங்க, ஆட்சி செஞ்சு முடிச்சிட்டாங்க. நம்ம வந்து இப்போ ஜனநாயக முறையில் ஆட்சியில் இருக்கோம், மக்களாட்சியில் இருக்கோம். இப்போ மக்களுக்கான தேவைகளை பற்றி சிந்திக்கணும், அதை பற்றி தான் விவாதிக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி போயிட்டு நம்மளோட பொருட்களை தான் நாம் வந்து சூறையாடுறோம், நம்மளோட பொது அமைதி தான் கெடுது. இதையெல்லாம் யோசித்து பாருங்கள்.
இந்த மாதிரிலாம் வந்து அந்த அவுரங்கசீப்போட சமாதின்னு ஆரம்பித்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், இனி ஒவ்வொரு அரசர்களோட சமாதி அப்படி இப்படி ஒவ்வொன்றா இடிக்கணும்னு வந்தால் வந்துட்டு நம்ம வந்து அப்படியே காட்டுமிராண்டி காலத்துக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். ஒரு பக்கம் வந்துட்டு அங்கே சுனிதா வில்லியம்ஸ் வந்து அங்கே சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போய் அங்கேருந்து தங்கி அவங்க ச வெற்றிகரமாக பூமிக்கு கொண்டு வரோம், இந்த மாதிரிலாம் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். விண்வெளித்துறையில் அவ்வளோ சாதனைகள் பண்ணிட்டுருக்கோம். இங்கே என்னன்னா சமாதியை வந்துட்டு நோண்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு தான் நம்மளுடைய பகுத்தறிவு தேவைப்படுகிறது. ஆக நாம் வந்து இந்த மாதிரியான மூளைச்சலவைகளுக்கு சிக்காமல் நம்முடைய அன்றாடத்துக்கு தேவையான விஷயங்கள் மட்டுமே விவாதிப்போம், அதை பற்றியே சிந்திப்போம். ஆட்சியாளர்களை வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ண பண்ணாதீங்கடான்ட்டு அதை எதிர்த்து நம்ம வந்து குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.